சென்னையில் இன்று காலை பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பெய்தது. குறிப்பாக எழும்பூர், நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் காலை வேளையில் மழை பெய்து வருவதால் பணிக்கு செல்வோர் கடும் அவதியடைந்தனர். சேலம் அரசு மருத்துவமனையில் பிறந்து 5 நாட்களே ஆன ஆண் குழந்தை கடத்தப்பட்ட நிலையில் இன்று மீட்கப்பட்டுள்ளது. கடத்தி சென்ற வினோதினி என்கிற பெண்ணையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒகேனக்கல் ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 8000 கன அடியில் இருந்து 19,000 கன அடியாக அதிகரித்து உள்ளது. இதனால் ஒகேனக்கல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உள்ளது. நேற்று மாலை வரை 8000 கன அடியாக இருந்த நிலையில் இன்று காலை 2 மடங்கு வரை அதிகரித்து உள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ் புதல்வன் திட்ட தொடக்க விழாவில் பங்கேற்ற கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் இத்திட்டம் குறித்து கருத்து தெரிவித்தார். அப்போது அவர், தமிழ் புதல்வன் திட்டம் மிகவும் நல்ல திட்டம். இந்த பணத்தை மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு பயன்படுத்தாமல் இருந்தால் சிறப்பான திட்டம்தான் என்றார். நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 10,000 நிதி உதவி வழங்கப்படும் என கேரள அரசு அறிவித்துள்ளது. இந்த நிதி உதவி 18 வயது முடிந்த 2 பேர் உள்ள குடும்பங்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய சுதந்திர தினம் வருகிற 15ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதை முன்னிட்டு வீடுகளில் தேசிய கொடி ஏற்றுவதை கடந்த ஓரிரு ஆண்டுகளாக பிரதமர் மோடி ஊக்குவித்து வருகிறார். ஒவ்வொரு வீட்டிலும் தேசிய கொடி என்ற இந்த பிரச்சாரத்தை இந்த ஆண்டும் மேற்கொள்ளுமாறு பிரதமர் மோடி அழைப்பு விடுத்துள்ளார். பிரேசிலின் சாவ்பாலோ மாநிலத்திலிருந்து 61 பயணிகளுடன் புறப்பட்ட விமானமானது நேற்று மதியம் வின்ஹெடோ நகருக்கு அருகே வந்தபோது விமானிகளின் கட்டுப்பாட்டை இழந்து பயங்கர விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த 57 பயணிகளும் 4 பணியாளர்களும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். ஆண்களுக்கான மல்யுத்தம் 57 கிலோ எடைப்பிரிவு ஃப்ரீ ஸ்டைல் போட்டியில் வெண்கல பதக்கத்திற்கான ஆட்டத்தில் அமன் ஷெராவத் 13-5 என்ற புள்ளி கணக்கில் டேரின் கிரஷை வீழ்த்தி வெண்கல பதக்கத்தை கைப்பற்றினார்.